ராமேஸ்வரம் மீன்வளத்துறை உதவி இயக்குநர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஏ ஐ டி யு சி மீனவ தொழிலாளர் சங்கத்தினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் மீன்வளத்துறையில் பாதிப்பு செய்யப்பட்டுள்ள மீனவர்கள் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு பேருக்கு தேசிய மீனவர் சேமிப்பு நிவாரணத் தொகை மற்றும் மீன்பிடி குறைவு கால நிவாரணத் தொகை வழங்காமல் நிறுத்தப்பட்டுள்ளது. இதுகுறித்து மீன்வளத்துறை அதிகாரிகள் உரிய முறையில் பதில் அளிக்கவில்லை என கூறப்படுகிறது. மீன்வளத்துறை அதிகாரிகளின் இந்த செயலை கண்டித்தும் நீக்கப்பட்டுள்ள ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு மீனவர்களுக்கு உடனடியாக நிவாரணம் வழங்க வேண்டும் என கோரிக்கையை வலியுறுத்தி ராமேஸ்வரம் சங்குமால் துறைமுக பகுதியில் உள்ள மீன்வளத்துறை உதவி இயக்குநர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு செவ்வாய்க்கிழமை போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தில் தமிழ்நாடு ஏ ஐ டி யு சி மீனவ தொழிலாளர் சங்கம் தேசிய துணைத் தலைவர் சி ஆர் செந்தில்வேல் அவர்கள் தலைமை வகித்தார். நிர்வாகிகள் செந்தில், பாண்டி, தினேஷ்குமார், வடகொரியா, அந்தோணி பீட்டர், ஜோதி பாசு, பிச்சை, ஆதித்தன், பூமாரி, லக்ஷ்மி, சண்முகக்கனி, முனீஸ்வரி, லக்ஷ்மி, பூமணி மற்றும் பலர் கலந்து கொண்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். மீன்வளத்துறை உதவி இயக்குநர் தமிழ்மாறன் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி விரைவில் நிவாரணம் வழங்கிட நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்த நிலையில் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர்.